குமுதம் நாளிதழ் ஒன்றில் வெளியான கட்டுரை இது. குருக்களின் குறையை தீர்த்த மகா பெரியவா. ஆதிசங்கர பகவத்பாதர் பொன்மழை பொழிய வச்ச கதை எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். தனக்கு அழுகிய நெல்லிக்காயை பிச்சையாக போட்டவளோட வீட்டில இருந்த தரித்திரத்தை விரட்டுறதுக்காக மகாலட்சுமியை வேண்டினாராம் சங்கர மகான். அந்த வீட்டுல இருந்த அவ செஞ்ச பாவம் அடுத்த தலைமுறையில தான் தீரும், அது வரைக்கும் தனம் தர முடியாதுன்னாலாம். உன்னோட பார்வைதான் எப்பேற்பட்ட பாவத்தையும் அழிச்சுடுமே, நீ அதை செய்யக்கூடாதான்னு கேட்டு அந்த வீட்டுல இருந்த வறுமையை போக்கினார் ஜெகத்குரு. அதாவது மகான்கள் நினைச்சா எப்படிப்பட்டவாளோட கஷ்டத்தையும் எந்த மாதிரியான சூழ்நிலையையும் போக்கிட முடியுங்கிறது நிதர்சனம். அப்படி பக்தர் ஒருத்தரோட கஷ்டத்தை பரமாச்சாரியா போக்கினதை தான் இப்போ பார்க்க போறோம். ஒரு சமயம் மகா பெரியவா வெளியூர்ல முகாம் இட்டிருந்த சமயத்துல வழக்கம் போல சுத்து வட்டாரத்தில இருந்தெல்லாம் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணினா. அவாள்ல மகா பெரியவா தங்கியிருந்த இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி இருந்த சிவன் கோயில் குருக்களும் ஒருத்தர். கோயிலிருந்து கொஞ்சம் புஷ்பம், வெல்வத்தலம், விபூதி, குங்குமம் எடுத்துட்டு வந்து சுவாமி பிரசாதம்னு சொல்லி மகா பெரியவார்கிட்ட கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு புறப்பட்டார் அந்த குருக்கள். இது நடந்து 2 நாளைக்கு அப்புறம் பிரதோஷம் வந்தது. அன்னைக்கு சாயந்தரம் 4 மணி இருக்கும். எந்த முன் அறிவிப்பும் இல்லாம தரிசனம் தந்துட்டு இருந்த இடத்துல இருந்து எழுந்துண்டு பெரியவா மலமளன்னு வெளியில நெருங்கி நடக்க ஆரம்பிச்சுட்டார். எங்கே போறார், எதுக்கு போறார்னு மடத்து சிப்பந்திகளுக்கே தெரியாததால் எல்லோரும் அவசர அவசரமாக அவர் பின்னாலே ஓடினார். பரமாச்சாரியா நடை அவ்வளவு வேகம். என்னவோ காரணம் இருக்கும்னு பக்தர்களும் சேர்ந்து நடந்தார். மலமலன்னு நடந்த மகா பெரியவா பக்கத்துல இருந்த சிவன் கோயிலுக்குள்ள நுழைஞ்சார். அவரை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கோயில் குருக்கள் அவசர அவசரமாக வரவேற்க ஓடி வந்தார். அதெல்லாம் இருக்கட்டும், பிரதோஷ காலம் ஆரம்பிக்க போறது, நீ பூஜையை ஆரம்பி, நான் முழுக்க இருந்து பார்த்துட்டு போறேன் சொன்னா பரமாச்சாரியா. சுவாமி சன்னதி நேரா தெரியாப்புல ஒரு இடத்தில் நின்னுண்டார். ஏற்கனவே மகா பெரியவா பின்னாலேயே வந்த கூட்டம் அங்கே நிறைஞ்சிருந்தது. அதோட ஆச்சாரியா அங்கே இருக்காருன்னு தெரிஞ்சதும் இன்னும் நிறைய பேர் வந்ததுல திருவிழா மாதிரி கூட்டம் அலைமோதிட்டு. குறைவான அபிஷேக ஆராதனை பொருட்கள் தான் இருந்தாலும் அதை வச்சு குருக்கள் நந்திக்கும் நாதனுக்கும் பரிபூர்ணமா அபிஷேக அலங்கார ஆராதனைகள் அத்தனையும் சிறக்க பண்ணி முடிச்சு தீபாரதி காட்டினார். ஆரத்தி ஜோதியை இருந்த இடத்தில இருந்து தரிசித்தார் மகா பெரியவா. வந்திருந்த கூட்டம் குருக்கள் காட்டின ஆர்த்தியை தொட்டு கும்பிட்டு விட்டு தீபத்தட்டுல தட்சணையா காசு போடவும் ஆரம்பிச்சா. கையில இருந்த சில்லறை காசுகளை சிலர் போட்டா, இன்னும் சிலர் பெரியவா பார்த்துட்டு இருக்காருங்கிறதால 10 20ன்னு ரூபா நோட்டுகளை போட்டா. எல்லாம் முடிஞ்சு வந்திருந்த அவளுக்கு பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சார் குருக்கள். முதல் பிரசாதமா விபூதி, வில்வம், புஷ்பத்தை மூங்கில் தட்டுல வச்சு மகா பெரியவார்கிட்டே கொடுத்தார். மென்மையா அவரை பார்த்து புன்னகைச்ச மகா பெரியவா, என்ன உன்னோட மனோரதம் பூர்த்தியாச்சா, நீ எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு சொன்னார்.
அவர் சொன்னதை கேட்டதும் குருக்களுக்கு அப்படியே கை நடுங்க ஆரம்பிச்சுடுத்து. கண்ணிலிருந்து ஜலம் அருவியா கொட்டிடுத்து. பகவானே, நான் மனசுக்குள்ள நினைச்சது உங்களுக்கு கேட்டுடுதா அப்படின்னு கேட்டுண்டே மெய்சிலிர்த்து நின்னார். பதில் எதுவும் சொல்லாம மௌனமா புன்னகைச்சிட்டு கோயிலை பிரதட்சணம் பண்ணிட்டு புறப்பட்டார் ஆச்சாரியா. அதுக்கப்புறம் அங்க இருந்தவா எல்லாரும் குருக்கள் கிட்டே என்ன நடந்ததுன்னு கேட்டா. 2 நாள் முன்னால மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தப்போ அங்கிருந்த கூட்டத்தை பார்த்தேன். பரமேஸ்வரா, இந்த கூட்டத்துல 10ல ஒரு பங்கு கோயிலுக்கு வந்தா கூட உன்னையும் நல்லா வச்சுக்கலாம் என்று மனசுக்குள்ள நினைச்சுண்டேன். சாட்சாத் சர்வேஸ்வரன் கிட்டே தான் நான் அப்படி வேண்டினேன். அந்த பகவானும் நானும் வேறு இல்லைங்கிறதை உணர்த்தினா மாதிரி இங்கே இத்தனை கூட்டத்தையும் அழைச்சிண்டு வந்து திருவிளையாடல் நடத்திட்டு போறார் மகா பெரியவா தழுதழுக்க சொன்னார் குருக்கள். அதுக்கப்புறம் மகா பெரியவா வந்துட்டு போன கோயிலுன்னே அது மிகவும் பிரபலமாச்சு. பக்தர்களும் நிறைய வர ஆரம்பிச்சா.